சிற்பியை செதுக்குகிறார்.
ஒரு சுவாசம் போதுமே நாமும்.
அதான் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு கிளம்பியாச்சு. சாப்பிட்டு வந்து நம்ம சாமியை தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். சாப்பிட்டு கிளம்பியாச்சு பாருங்க. வண்டி வந்து ஏர் அடிச்சுட்டு இருக்கோம். ஏர் ஏர் கம்மியாயிருச்சு, அதை ஏர் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதோட சாப்பிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி மதுரை ம மதுரை மலைக்கு போகிறோம். அங்கே ஒரு வீடியோ வீடியோ போடுவோம். நம்ம வீடியோ கடைசியில் பாருங்க. வாங்க பார்ப்போம். நாங்கள் ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தா ஒரு பெரிய நியாயம் பண்ணுறாங்க. வண்டி வேலை சரி பண்ணியாச்சு, கிளம்பியாச்சு. இந்த பாருங்க மலையை சைடில் தெரியும் பாருங்க.
அந்த காவு கொஞ்சம் இல்லாத
அடுத்த காவடி இருக்குதானே ஆளுகளை விட்டது.
இப்ப ஒரே தான் தூங்குறேன்.
எல்லாரும் ஒரு இடத்துல நிப்பாட்டி அழகர் மலைக்கு போகிறோம். அழகர் மலைக்கு போகிற வழியில் வந்து டீ குடிக்கிறோம். பிரேக் பிரேக் தான் எங்களுக்கு. அதான் டீ குடிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, சும்மாதான். ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான்.
எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம்.
இது வந்து ரெண்டாவது, இது வந்து ரெண்டாவது.
இது ஒரு ஹாப்பியான நாளுங்க எங்களுக்கு. இங்கே பாருங்க, பின்னாடி பேக்க பாருங்க, மலை தெரியுது பாருங்க.
சூப்பரா இருக்குல்ல காடு. ஏய் மோனி,
ஆ, அந்த ஊர் அங்கிட்டு குரங்கு.
மலையில இருக்கு.
வந்து கீழே வந்து கீழே கும்பிட போறீங்களா? இந்த வர்ற இந்த
அது அது எங்க பாரு, எப்படி கட்டி
வர்ற
கிளலீலா
டாடா டாடா காமிச்சிருச்சு. டாடா இங்க பாரு, இங்க பாரு,
எப்படி தோலை உரிச்சிருக்கியா அழகா.
இந்த
மனுஷன் மாதிரியே உரிக்குது.
டாடா டாடா காமி.
நண்பர்களே பாருங்க, குரங்கு கரும்பு தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்க. எப்படி அழகா இப்ப மனுஷன் மாதிரியே பிக்குதுன்னு பாருங்க, உரிச்சு திங்குதுன்னு பாருங்க.
வாங்க வாங்க வாங்க.
அதான் நீங்க பாத்துட்டு இருக்கியா?
வாங்கப்பா.
இந்தா இந்தா. நல்லா திங்குதே மனுஷன் மாதிரி. போடுங்க போடுங்க, அதை எடுத்து போடுங்க, அதை எடுத்து போடுங்க.
வெங்காயம் வெங்காயம் சாப்பிடுறத பாரு.
வெங்காயம் திங்குதியாக்கு, கரும்பு இல்லையா உனக்கு? எப்பா செல்லப்பிள்ள,
ஐயா வாங்கடா
போன போன போன.
ஏ செல்லப்பிள்ள, கரும்பு இல்லையா உனக்கு?
வாங்கடா.
ஏ தம்பி, அக்காதான் அடைச்சிட்டு வாங்க எடுங்க.
டேய், இவனே பக்கத்துல எதுக்கு கிடக்கு
ஏ செல்லப்பிள்ள, கதவை அடைக்க வேணாம். செல்லப்பிள்ள, வெங்காயம் நல்லா இருக்கா?
பாட்டு.
ஏய் போயிட்டு வருவா. பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் பாய் சொல்லு.
அது எப்படி நாகரிகமா திங்கிறது தெரியுமா?
அம்மா
வீசின பொருளை குண்டியில தேய்ச்சி வீசினது அப்படியே ஆளு.
ஏய் பாய்,
எடக்கடலாம் எடுத்து பார்த்தேன், ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுவும் சும்மா விட வீசாது, குண்டியில வச்சு தேய்ச்சி தேய்ச்சி.
ஏய் பாய். அது கண்டுக்கிறல.
அது இற கிடைக்கல, ஆளுங்க குடுக்கலாம் திங்கிறது.
ஏ
பசி.
வர தான் வந்திருக்கு. அங்கேருந்து வர வேற வழி இருக்கு, அங்கேருந்து வர வேண்டியதானே.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து அழகர் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோக்களை லைக் போடுங்க. அதை வந்து ஃபுல் வீடியோவாக கொடுக்குறேன், வந்து பாருங்கள். இப்போ எப்படி அழகர் கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேலே போய் மலையில் போய் பார்க்க போகிறோம். என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, மலையில் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ வண்டியில் போயிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கையில புடிச்சுக்கிட்டு ஒரு கையில
எப்படி ஏறி உட்கார்ந்தாலும் அப்புறம்
இந்த பாருங்க மலைய.
ஒரு குட்டியை பிடிச்சி தூக்கிட்டு போமா குரங்குட்டி
எதுக்கு பிச்சு விட நிச்சயம் நம்மள
வளர்த்துட்டா அப்படி
புடிச்சு கொண்டு போகணும்ல,
கை கால கீறி எங்க
கீறிடுறேன் அது.
வளர்த்தோம்னா அவங்கெல்லாம் கயிறை கட்டி தானே வச்சிருக்காங்க. ஆனா ஒரு பொம்பளை மட்டும் கரெக்டா வளர்த்துட்டாலே நாலு குறை
இப்பதான் நுழைவாயிலுக்கு போறோம், போயிட்டு இருக்கோம்
சரி அவ்வளவுதான். இப்படியே போனா சாட்டா ஓடி போயிடலாம்.
அழகர் மலைக்கு. அதை நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
பார்த்துட்டு அதோட திரும்பி வந்துப்பா. ரைட் ரைட்டு, நீங்க போகணும். இப்ப நான் போக வந்துடுறேன். வெயிட்டிங்லாம் இல்லை, போய் பார்த்துட்டு வந்ததுக்கு பார்த்துட்டு வந்துடுவேன். ஆ அவன் இது வரைக்கும் வந்தது இல்லை யாரும்.
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து மதுரை அழகர் மலைக்கு போயிட்டுருக்கோம்.
வாங்க, இது ஒரு வந்து தோட்டம் மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு.
இப்போ வந்து இது வந்து ஃபுல் வீடியோவில் வந்து ரெண்டு வீடியோ கொடுக்குறேன். இது பார்ட் ஒன்று, பார்ட் டூவில் தான் அழகர் மலை கோயிலில் போய் எப்படி தரிசனம் பண்ணுறோம், என்னென்ன விசேஷங்கள் எல்லாம் அதை பார்க்க போகிறோம். அதை இப்போ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்கு லைக் போடுங்க, நம்ம வீடியோவை கமெண்டில் அப்படின்னு சொல்லுங்கள். பார்ட் டூவில் வந்து பாருங்கள், நான் ஃபுல் வீடியோவில் கொடுக்குறேன்.
ஆ
இந்த வீடியோ ஃபுல் பார்த்ததுக்குலாம் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. வாங்க ஃபுல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பார்ட் டூவில். வாங்க பார்ப்போம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
ஏ சின்னோடு
எல்லா இடமும் செம்மையாக இருக்குங்க.
இந்த மலையில
ஒவ்வொரு இடமும்
அந்த கூடையில எவ்வளவு
ஏறுது வண்டி.
பார்த்து பார்த்து எடுத்தாங்க வீடியோவை.
பழைய சட்டை இருக்குல்ல, பழைய சட்டை பாக்கெட்
அழகர் மலைக்கு போயிட்டு இருக்கோம் இப்ப.
அவ்வளோ எவ் எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
பேப்பர் பேனா.
பாருங்கள், இதெல்லாம் நான் சின்ன போ எப்பயுமே பார்த்ததில்லைங்க இந்த இடங்களை.
பாருங்க அழகர் மலை எப்படி இருக்கு.
நான் இப்போ தாங்க முத முதல்ல நான் பார்க்குறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடங்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
மலையெல்லாம்
இதை விட அழகாக இருக்குது உள்ளே போனால் உள்ள கோயிலுக்கு. அது எல்லாமே வீடியோ எடுத்திருக்கேன்.
அதான் நான் படத்துல தான் பார்த்துருக்கேன், இன்னைக்கு தான் பாக்குறேன்.
நம்ம பார்ட் டூவில் வந்து பாருங்கள், எல்லாம் எல்லாம் தெரியும், அதில் எல்லாம் போட்டிருக்கேன். வாங்க பார்ப்போம். பார்ட் டூ வர பார்ட் டூ வருங்க. பார்ட் டூ வீடியோவில் பார்ப்போம்.